ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார், ரசம் இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது என்னடா சைட் டிஷ் செய்கிறதுன்னு ரொம்ப யோசனையாக இருக்கா? இனிமேல் யோசிக்கவே வேண்டாம். டக்குன்னு இந்த முட்டை கிரேவியை செஞ்சிடுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை முதல்ல வேக போட்டுருங்க. முட்டையை வேக போடும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வேக போட்டிங்கன்னா முட்டை வந்து உடையாமல் வெந்து வரும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க வெங்காயத்தை விட. தக்காளி சேர்த்துட்டு தக்காளியோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சு நல்லா வதங்க விடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினோடனே தேவையான அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் மூடி வச்சு நல்லா வேக விட்டுக்குங்க. இந்த மாதிரி கிரேவி பதத்தில் வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வந்தோடனே கொஞ்சமாக பூண்டு இடித்து போட்டுக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு கிட்டக்க இடித்து போட்டுக்கிறேன். லாஸ்ட்டில் போடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச முட்டையை உரிச்சிட்டு இந்த மாதிரி மேல் பக்கம் ஒரு ப்ளஸ் சிம்பிளும் கீழ் பக்கம் ஒரு ப்ளஸ் சிம்பிளும் போட்டிங்கன்னா நம்ம கிரேவி வந்து உள்ளே நல்லா இறங்கும், முட்டையும் உடையாது. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உள்ளே கிரேவிலாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி ரெடி.